இன்றைக்கி நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் வந்து ராஜு மகாலிங்கம் அவர்களுடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. அது எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரோட வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு அவர் வந்து அழைப்பு விடுத்திருக்காரு. அதனால் தலைவர் வந்து போயிருக்காங்க. ஆனால் கிரகப்பிரவேசம் முடிஞ்சிருச்சு. அந்த டைமில் தலைவர் வந்து ஷூட்டிங்கில் பிஸியாக இருந்திருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இன்னொரு நாள் வரேன் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காங்க. சொன்னது போலவே இன்றைக்கி வந்து தலைவர் ராஜு மகாலிங்கம் அவர்களுடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. தலைவர் அங்கே போன உடனே அவருக்கு வந்து உற்சாக வரவேற்பு கொடுத்துருக்காங்க. கூடவே பார்த்திங்கன்னா ராஜு மகாலிங்கம் அவருடைய ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாம் தலைவரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. தலைவர் ராஜு மகாலிங்கம் அவர்களுடன் பேசி கொண்டிருக்கும் நிறைய புகைப்படங்கள் வந்து சோசியல் மீடியாவையே கலக்கிட்டுருக்கு. ராஜு மகாலிங்கம் வந்து இது பற்றிய ஒரு ஃபேஸ்புக் பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து என்னுடைய வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு தலைவரை அழைச்சிருந்தேன். தலைவர் வந்து அப்போது ஷூட்டிங்கில் பிஸியாக இருந்ததுனால நான் கண்டிப்பாக இன்னொரு நாள் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். சொன்னது போலவே இன்றைக்கி வந்திருக்காரு. இன்றைக்கி அதிர்ஷ்டமான நாள். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கு வார்த்தையே கிடையாது. தலைவரோட அந்த ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்போவுமே கிடைக்கணும். ரொம்ப நன்றி தலைவா அப்படின்ட்டு அவர் வந்து ரொம்ப உருக்கமாக ஒரு ஃபேஸ்புக் பதிவு ஒன்று போட்டிருந்தார்.